அன்பரசி விஸ்வாஸ் இல்லை இப்போ அட்டகாசமான எபிசோடு இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது இன்னமும் கை சவக்கல சவக்கலன்னு மஞ்சு வந்து சொல்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல விஸ்வா வந்து நிற்கிறாங்க. இதே மாதிரி சொல்லு, நீ விஸ்வா சார் உண்மையிலேயே வந்து லவ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து கை வந்து சவந்திருக்குன்னு பொய்யா சொல்கிறாங்க. கை நல்லாவே மருதாணி வச்ச கை வந்து சவந்திருக்கு, இப்போ என்னடி பண்ணணும், எதாவது ஐடியா கொடுறி அப்படின்னு சொல்லும்போது விஸ்வா வந்து மஞ்சு வந்து வெளியில் போக சொல்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டு கதவை தாப்ப போடுறாங்க. அதாவது கை வந்து சவக்கணும்னா அப்படின்னு விஸ்வாவோட ஒரிஜினல் வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிற, ஏன் உன் வாய்ஸ் இப்படி இருக்குது, நான் வந்து கஷ்டப்பட்டு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன்னு மிமிக்ரி பண்ணி அந்த இடத்துல வந்து விஸ்வா வந்து மஞ்சு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போதும் கை வந்து சவுந்துரும் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது அப்படின்னு சொல்லும்போது கண்ணை திறந்து பார்த்தா விஸ்வா வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறத பார்த்தோன்னா ஸ்லிப் ஆயிடுறாங்க. விஸ்வா வந்து பிடிச்சிடுறாங்க. என்னடி எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வா. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க. சார் மரியாதையாக போங்க சார், இங்கேருந்து போங்க, போக போகிறீங்களா இல்லையா? கை பார்த்தியா என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்னால தான் கை வந்து நல்லா சவுந்திருக்கு, ஆனால் செயலில் எதுவும் காட்ட மாட்டேங்கிறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கப்பலாகிடுவோம் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கட்டும், ஏய் என்னமோ பத்து பதினஞ்சு வருஷங்கிற விடிஞ்சா நான் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டுவேன். சரி சார் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு சிரித்து பேசிக்கிட்டே வந்து ரூம் விட்டு வெளியே தள்ளிட்டு கதை வந்து தாப்பப்படுறாங்க. மஞ்சு நீ என்னை ஏமாத்திட்டு இல்லை, நான் இப்போ உன்னை ரூம்குள்ளேயே வந்து விட மாட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி சார் இப்போ உங்களால் நானும் வந்து வெளியில் நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம விஸ்வா. நீயாவது சொல்லிட்ட என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அந்த பாட்டில் மூடியை திறந்து ஏதோ ஒரு பொருளை வந்து விட்டாங்களே, அவங்கக்கிட்ட வந்து சிவகாமியும் மங்காவும் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட பாஸ் வந்து பேசுகிறாங்க. நான் ஒரு திட்டத்தை போட்டு வச்சுட்டேன், அதுபடி தான் செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நீ எப்போதும் வழக்கமாக என்ன செய்வியோ அதை செஞ்சுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவங்க சிவகாமிக்கிட்டையும் மங்காட்டையும் வந்து கேட்குறாங்க அவங்களோட அசிஸ்டண்ட், மேடம் உண்மையிலே கஸ்தூரி வந்து அமுச்சு தான் ஆகணுமா, ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க, இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணாலும் கேன்சல் பண்ணிடுங்க, போச்சுன்னா வராது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் அனன்யாக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல் இருக்குது, அந்த கையில் வந்து வச்சுருந்தாங்களே அதனால் ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து என்னடா அது மஞ்சு அனன்யா வாய்ஸ் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பேரதிர்ச்சியாக வந்து அந்த ரூம் பக்கம் ஓடலான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் கௌசல்யா கிட்ட வந்து மஞ்சு வந்து பேசுகிறாங்க. மருதாணி வச்சோம்ல அதனால தான் வந்து கையெல்லாம் வந்து ஏதோ ஆயிடுச்சு, கதறா நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்னு சொல்லி வரப்ப சிவகாமி, மங்கா எல்லாரும் வந்து குடுகுடுன்னு ஓடுறாங்க. அவங்க ஒரு பொண்ணுக்கு இது மாதிரி ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஓடுனதுக்கப்புறம் போய் பார்த்தா தான் தெரியுது, அனன்யா வந்து கை ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சந்திரசேகர்லேருந்து எல்லாரும் அந்த ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கும்போது அவங்க எதுவும் சொல்லாமல் கை என்னமோ பண்ணுது என்னமோ பண்ணுது அந்த மருதாணி வச்சதுனால அப்படின்னு சொல்லும்போது நம்ம கௌசல்யா விஸ்வாவோட அண்ணியும் ஒரு பக்கம் மஞ்சும் வராங்க. மஞ்சு வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி காட்டுறாங்க. யதார்த்தமாக வந்து அனன்யா ரூம் பக்கம் வரப்போ யாரோ ஒருத்தவங்கள்ட்ட இதில் மருதாணியில் வந்து இதை கலந்து வச்சிரு, காலையில் கையில் வந்து எழுதி வச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும்ல அவளுக்கு. மேடம் என்னதான் மேடம் பிடிப்பாங்க, இதெல்லாம் தேவையா, நான் சொல்கிறத செய்ய தான் நீ இருக்கேன்னு அண்ணியா வந்து கோவத்தோடு சொல்கிறாங்க. உடனே அவங்க அசிஸ்டண்ட்டு சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த கௌசல்யா கிட்டையும் சுபா கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சோன்னே ஓ இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்காளா, முதல்ல அதை வாங்குவோம், அதுக்கப்புறம் மஞ்சு நான் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி கௌசல்யாவும் மஞ்சு சுபா மூணு பேரும் வந்து அந்த பொண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது அன்பரசி கிட்ட வந்து கொடுக்குறது தானே, எனக்கு தெரியும் அன்பரசி என்னோடய ஃப்ரெண்ட் தான் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான் இதை அன்பரசி கையில் வந்து கொடுப்பேன், ஏங்க நான் தான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து போட்டு விடுவேன்னு சொல்லி மஞ்சு வந்து பிடிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. முதல்ல இதை அனன்யா கைக்கு வந்து வர மாதிரி நம்ம கொண்டு போகணும், இந்த மெஹந்தி வச்சு தானே வந்து எதாவது பண்ணணும்னு நினச்சா அதனால் இதை நம்ம அவளுக்கே வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே வந்து மெஹந்தி வந்து ரெண்டு கோன் வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு இந்த கோனை வந்து அவங்கக்கிட்ட வச்சுட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாது, காலையில் ஏஞ்சி பார்த்ததுக்கப்புறம் அவளுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து போட்டதுனால தான் அவங்களுக்கு கையெல்லாம் இது மாதிரி ஆச்சு. அவங்க செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சுபாவாக இருக்கட்டும், மஞ்சு, கௌசல்யா மூணு பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க. இது வெளியாளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னொன்னே அங்கே தான் வந்து உசு உசுன்னு ஒரு இது வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதை யாருமே வந்து கவனிக்கலை. முதல்ல வந்து அவளை காட்ட வேண்டிய இடத்துல போய் காட்டுங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் காட்டுங்கங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து சொன்னோன்னே மங்கா வந்து யதார்த்தமாக வந்து கட்டிலுக்கு பக்கத்தில் பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு பொருள் வந்து உசு உசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து அவங்க கண்ணெல்லாம் வந்து பெருசாகி செமையாக வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த ரியாக்ஷன்லாம். ஏய் பாருடி அங்கே என்னம்மா அங்கே இருக்குது, நம்ம பார்க்காதான் பார்த்தா அவங்களும் வந்து பயப்படுறாங்க. முதல்ல அனன்யாவை செல்லத்தை நம்ம இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவோம்னு சொல்லி அனன்யா வந்து அங்கேருந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் சார் நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. நம்ம சந்திரசேகர்கிட்ட உன்னை தனி ரூமில் வந்து போயிட்டாங்க. ஜானகி அம்மா மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. அவங்களும் அந்த ரூமை விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. பத்மா வந்து கேட்குறாங்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா? ஏன் சொல்கிறேன்னா எல்லா பிள்ளையும் நானே ஏற்றுக்கிறேன், பணம் காசு இல்லாமல் முந்நூறு பவுன் போட முடியாமல் இந்த கல்யாணம் வந்து நின்ன மாதிரி இருக்க வேணாம், எல்லா பிள்ளையும் நானே ஏற்றுக்கிறேன் சார், எப்போதும் போல் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம், நாளைக்கு எப்படி இருந்தாலும் அனன்யாக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், அதுக்காக தான் நான் இது மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு பேரில் என் மனசை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். மேடம் எனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் நடத்தாமல் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் மாட்டுக்கும் போகிறாங்க. எப்படி இருந்தாலும் மங்கா சிவகாமி ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மஞ்சு கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம அன்பரசி. நான் இது மாதிரி மேரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதுக்காக நான் இப்போ கிளம்பிட்டேன் சரியா, பந்தயத்தில் ஜெயிச்சு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பேமெண்ட்டோடு தான் நான் இந்த மண்டபத்துக்கே வருவேன். எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சமாவது உதவியாக இருக்கும் சரியா. மஞ்சு இது மாதிரி நீ சமாளிச்சிரு, போன வாட்டி எப்படி சமாளிச்சு அதே மாதிரி இந்த வாட்டியும் சமாளிச்சிருன்னு அந்த இடத்துல அன்பரசி வந்து மஞ்சு கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.